நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல இன்னைக்கு பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா 5 சீட்டர் இருக்கிற 5 சீட்டர் எல்லாமே உங்களுக்கு காமிக்க போறோம். வண்டி பட்ஜெட் எல்லாமே கம்மியாகவும் தரமாகவும் இருக்கும். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்காங்க. வண்டியோட டீடைல் பத்தி பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா ஸ்கோடா லாராங்க. லாரா அதுவும் சன்ரூஃப் உள்ள வண்டி. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2006 மாடல், டீசல் வேரியன்ட். உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. சன்ரூஃப் எல்லாமே வண்டியில வந்துரும். ஆட்டோ கியர் வண்டி. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. உங்களுக்கு ஸ்டீரிங்ல வால்யூம் அண்ட் கண்ட்ரோல், அது மட்டும் இல்ல ரெண்டு ஏர் பேக் எல்லாமே வந்துரும். Inbuilt sorry extra audio system எல்லாமே போட்டிருக்காங்க. உங்க வண்டி உங்களுக்கு ஆட்டோ கியர் வண்டிங்க. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெல் நீட்னஸா இருக்கு. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு மோட்டர் டைப்லயே வண்டியில வந்துருங்க. சன்ரூஃப் வண்டி உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்ல. வண்டியில உங்களுக்கு நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். உங்களுக்கு டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா 80% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கு. வண்டியை மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2006, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா 2026 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபா தாங்க. 1,65,000 ரூபாய்க்கு சன்ரூஃப் வண்டி யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல diesel variant top model Skoda Laura இருக்கு. குயிக்கா கால் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆபீஸ் டைம்ல கால் பண்ணுங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு இண்டிகோ 2011 மாடலுங்க. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் இப்ப காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில எந்த டென்ட், அதாவது டென்ட் சின்ன டென்ட் இருக்கு, ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில உங்களுக்கு door visor, chrome set, wheel cup எல்லாமே போட்டு வண்டி வெல் நீட்னஸா இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துரும். அது மட்டும் இல்ல வண்டியில உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துரும். ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுருக்காங்க. வண்டியோட பேக் சைடு எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் பாருங்க. வண்டியில உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துரும். மைலேஜ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர்ஸ் வேற கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிற பாருங்க. நம்பர் கூட சூப்பர் நம்பர்ல இருக்கு, 110. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2011, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ் சொல்ற பிரைஸ் வெறும் 1,15,000 ரூபா தாங்க. அதுவுமே நெகோசியபிள் பண்ணியே கொடுக்கலாம். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். அடுத்தது நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. 2016 வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. டைட்டானியம் வேரியன்ட், டீசல் வேரியன்ட்டுங்க. உங்களுக்கு 4 window power window, power steering, ABS brake எல்லாமே வண்டியில வந்துடும். 4 வீலுமே அலாய் வீல்ஸ் தான். அது மட்டும் இல்ல டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 80% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துடும். ஏசி சூப்பரா இருக்குங்க. ஸ்டீரிங்ல வால்யூம் ஒன் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். மைலேஜ்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. Ford Figo 2016 titanium variant.
2016 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,38,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி செவர்லெட் சேலுங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2014. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே காமிக்கணும் பாருங்க. ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா கிடையாது. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் எல்லாமே வண்டியில வந்துடும். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி மைலேஜ் உங்களுக்கு 24 கிலோமீட்டர் இதுவும் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஏசி எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டக்கூடிய கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2014. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 2,78,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathpuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு லோ பட்ஜெட்ல ஹுண்டாய் வெர்னா ஒன்று வண்டி வந்திருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே காமிக்கும் பாருங்க. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு நாலு window, power window, mirror adjustment எல்லாமே வண்டியில வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. சீட் கவர் எல்லாமே பாருங்க. இன்டீரியர் ரொம்ப நீட்டாவே இருக்குன்னு சொல்லலாம். வண்டியோட மாடல்னு பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ் சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,55,000 ரூபாய் தான். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. அடுத்ததா ஒரு லோ பட்ஜெட்ல லாராங்க. இதுவும் ஒரு டீசல் வேரியன்ட். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிற பாருங்க. இதுவும் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வண்டியில வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிற பாருங்க. பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1,75,000 ரூபாய் தாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். ஸ்கோடா லாரா 2009 மாடல். அது மட்டும் இல்ல, 2016ல சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு அல்டோ 800ங்க. வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பார்த்தாலே தெரியும். வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட் நாலு டயருமே ஒரு 80% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. நியூ சீட் கவர் எல்லாமே போட்டுக்கிறாங்க. இன்டீரியர் வெல் நீட்னஸாவே இருக்கு. இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. சீட் கவர் ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 2,55,000 ரூபா தாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.